தயவு செஞ்சு சொல்கிற மக்கள், உங்களுக்கு ஒருத்தன் அடிச்சிட்டானா தயவு செஞ்சு திருப்பி அடிச்சிருங்க. பிடிக்கலையா ஒதுங்கிருங்க. ஒருத்தனை ஏமாற்றி கூட ஒருத்தன் வாழ்ந்துடலாம், ஆனால் ஒருத்தனை அழித்து ஒருத்தன் வாழ முடியாது. ஏமாற்றக்கூடாது, இருந்தாலும் லைனுக்காக தான் சொல்கிறேன். ஒருத்தன் ஏமாற்றி கூட ஒருத்தனை இப்படி பொழைச்சி ஆகணும்னா விதி அது. ஒருத்தன் ஏமாற்ற ஒருத்தன் வாழணும்னா அதை விதி, வாழ்ந்துடலாம். ஆனால் ஒருத்தனை அடித்து ஒருத்தன் வாழ முடியாது. ஒருத்தனை செய்வனை செஞ்சு ஒருத்தன் வாழ்ந்துட முடியாது. ஒருத்தனை கெடுத்து நீ அவன் அனுபவிக்க முடியாது. திருப்பி இன்னொருத்தன் கெடுப்பான். ஸோ அந்த மருந்து மாதிரி தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. உங்கள் மனைவி, உங்கள் கணவன், லவ்வர்ஸு, பசங்க சொல் பேச்சு கேட்கல, நான் சொல்கிறது கேட்க மாட்டேறான், பையன் தவறான வழிக்கு போகிறான், கெட்ட பழக்கத்துக்கு போகிறான்னா மாற்றுங்க, மருந்து கொடுங்க. தன் கணவர் தவறான வழிக்கு போகிறாரா, அவன் அஃபேரில் இருக்காரா, மருந்து கொடுத்து மாற்றுங்க. தன் மனைவி தப்பான வழிக்கு போகிறாங்களா, மருந்து கொடுத்து மாற்றுங்க. புரியுதுங்களா? அக்கா தங்கச்சி சரியில்லையா, மருந்து கொடுத்து மாற்றுங்க. தம்பி சரியில்லையா, மருந்து கொடுங்க. பையன் அதுக்கு எல்லாமே கொடுக்கலாம். ஒன்னொருத்தன் சொத்து அனுபவிக்கிறதுக்கோ, ஒருத்தனை பித்து பிடிக்க வைக்கிறதுக்கோ, அவனை பயத்துக்கான அவன் பதவியில் நீ வரத்துக்கோ, அவன் பொண்டாட்டி ஓப்பனாகவே சொல்கிறான், அவன் விஷயத்தை நீங்கள் ஆசைப்படுறதால அவனும் ஒருத்தனை அழிக்கிறதுக்காக நீங்கள் பார்க்குறீங்க, நீங்களே அழிஞ்சிருவீங்க. ஸோ அதே மாதிரி இந்த மருந்து ஊதி எடுக்கிறேன்னு சொல்கிறது பொய், வரவே வராது, அதெல்லாம் இம்பாசிபிள். சும்மா அதெல்லாம் சொல்கிறது. மருந்து ஊதி எடுக்கிறது முடியாத ஒரு விஷயம்.